நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூரில் மதுக்கரை மார்க்கெட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மெயின் ரோடு மேலேயே வந்துட்டு க்ரீன் கார்டன் அப்படின்ற ஒரு லேஅவுட்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 பிளாட் வந்து ரீசேலுக்கு வந்து அவைலபிள் இருக்குதுங்க. ஸோ இந்த பிளாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக வந்துட்டு நமக்கு பாலக்காடு பைபாஸ்லேருந்து, கொச்சின் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்துட்டு நீங்கள் வந்து ரீச் பண்ண முடியுங்க. ஸோ நல்ல ஒரு கம்ப்ளீட்டாக ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே தான் வந்துட்டு இந்த பிளாட்ஸ் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த 5 பிளாட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜென்ட் சேலுக்கு இருக்குதுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 பிளாட்லையுமே வந்துட்டு தனித்தனியாக வந்துட்டு இண்டிவிஜுவலாக போர்வெல் வந்துட்டு ஆல்ரெடி அவைலபிள் இருக்குதுங்க. ஸோ போர் போட்ட கண்டிஷன்லேயே வந்துட்டு இப்போ வந்து இதனுடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டெஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த 5 பிளாட்டோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு 30க்கு 52 அப்படின்ற மெஷர்மெண்ட்டில் தான் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு வடக்கு பார்த்த பிளாட்ஸுங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த ஏரியாவில் நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்கி வச்சிங்கனாலும் சரிங்க, இல்லை வீடு கட்டுறதுக்கு வாங்கினீங்கனாலும் அட்டகாசமான property ங்க. ஸோ உள்ளே நீங்கள் விஷுவலாக பார்க்கலாம், வீடியோலேயே பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக வந்துட்டு வீடுங்க ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த பிளாட்டுக்கு நேர் ஆப்போசிட்லேயே வந்துட்டு பெரிய பெரிய பங்களா டைப் வீடுங்கள்லாம் இருக்குதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கட்டி வாடகைக்கு விடுற ஐடியாவில் இருந்தீங்கனாலுமே வந்துட்டு இந்த பிளாட் வந்து அருமையான ஆப்ஷனாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்துட்டு நல்ல ஒரு ரெண்டல் டிமாண்ட் வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு கட்டி விடுற மாதிரி ஐடியாவில், கட்டி ரெண்ட்டுக்கு விடுற மாதிரி ஐடியா இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த ப்ராஜெக்ட்டில் வந்துட்டு என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா அக்சஸ் தாங்க. ஸோ அக்சசபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 100% சூட்டபுளான ப்ராஜெக்ட்டுங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொச்சின் பைபாஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 5 மினிட்ஸ்லேயே ரீச் பண்ணலாங்க. ஸோ உங்களுக்கு மதுக்கரை மார்க்கெட்லேருந்து நடந்து வர தூரத்துலேயே வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராசரி ஷாப்லேருந்து எல்லாமே வந்துட்டு அவைலபிள் இருக்குது. பஸ் ரூட்டுங்க. ஸோ அடிக்கடி பஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்துட்டு இந்த இடத்த வந்து நீங்கள் வாங்கி போடலாங்க. இந்த பிளாட்ஸ் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் ஓனர் சேல் தாங்க. ஸோ நீங்கள் நேரடியாக வந்துட்டு ஓனர்கிட்டயே பேசிவிட்டு அவங்ககிட்டயே அட்வான்ஸ் பண்ணலாங்க. ஸோ இதில் வந்து நெகோசியேஷன் வந்துட்டு நீங்கள் நேரடியாக பேசிக்கலாங்க. ஸோ இமிடியேட்டாக வந்துட்டு விசிட் பண்ணுங்கள். அர்ஜென்ட் சேலுங்க, விட்டால் கிடைக்காதுங்க. மார்க்கெட் ரேட்லேருந்து கம்மியான ப்ரைஸுங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி.